சிம்மம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி அன்று பெயர்ச்சியாவதன் காரணமாக உங்களுக்கு பணம் மலை போல் குவியப் போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம். தற்போது ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வை என்று சொல்லக்கூடிய கலஸ்திர பார்வையால் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் காலகட்டமாக தான் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த தருணங்களில் முக்கூட்டு கிரகங்களில் ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியன் மற்றும் புதனுடன் சேர்க்கை பெறாமல் சந்திரனோடு மட்டும் சுமார் 2.5 தினங்கள் சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். சுக்கிரனும் சந்திரனும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரமென்பது கண்டிப்பாகவே உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போவது நிச்சயமென்று சொல்லக்கூடிய விதத்தில் 180 மாதங்களுக்கு பிறகு சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பெறக்கூடிய நிகழ்வு என்பது உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் மற்ற ஏதோ ஒரு வழியிலும் அதிகரித்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைய உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் அருமையாக நிறைய கிடைக்கும். இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை சிறப்பாக நன்கு திட்டமிட்டு சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய திட்டங்கள் யூகங்கள் கண்ணோட்டங்கள் என அனைத்தும் புதிதாக சிறப்பு வாய்ந்ததாக அமைகிறது. அதிக அளவிலான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான அற்புதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. கடினமான மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் என எல்லா பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய புதிய கண்ணோட்டங்கள் என்பது மாறுபட்ட சிறப்பு வாய்ந்த சிந்தனையாக நிச்சயமாகவே அமைவதற்கான ஆற்றல்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சமயங்களில் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் போன்றவற்றிற்கு எளிதாக தீர்வு காண முடியும். என்றாலும் கூட அவற்றை பழைய கண்ணோட்டத்தோடு அணுகும்போது பல்வேறு விதங்களான சிக்கல்களையும் தோல்விகளையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். ஆனால் பழைய கண்ணோட்டத்தில் அருமையான மாறுதல்களை தற்போது சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது புதிய கண்ணோட்டங்களை அபரிவிதமாக உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார்.
எனவே கடினங்களும் கஷ்டங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பணிகளையும் தற்போது கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் அவ்வாறான பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் உங்களுக்கு நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நல்லபல அதிர்ஷ்டயோகத்தின் மூலமாக உங்களுக்கு பணம் மலை போல் குவியம் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் சொகுசான விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்தபடியே உங்களுடைய வாழ்க்கையில் சௌகரியமும் முழுமையான தேவைகளையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் முழுவதுமாக பெற்று உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சூழ்நிலைகளை கண்டிப்பாகவே சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார் என்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாக கருதப்படுகிறது. நீங்கள் ஆசைப்பட்ட நினைத்த திட்டமிட்ட பணிகளை நீங்கள் ஆசைப்பட்ட அடுத்த கணமே செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், மனநிம்மதி அதிகரிக்கும். செய்து பாதியிலேயே நின்று இழுபறியில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் கனக்கச்சிதமாக செம்மையாக சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தடை, குழப்பமான மனநிலை, தடுமாற்றம், பதட்டம், படபடப்பு என்று இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் சுக்கிரனால் கிடைக்கிறது. சிறப்பாக ஆரம்பித்து பாதியிலேயே நின்று போயிருந்த வீடு கட்டுதல், தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகள், உத்தியோகம் ரீதியான முயற்சிகள், இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வியாபாரம், உத்தியோகம், தொழில் மற்றும் சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாவற்றிற்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த அருமையான மாற்றங்களை சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் அருமையாக இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான ரகசியமான செயலாக்கங்களை அபரிவிதமாக கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசிகாரர்களான உங்களுக்கு அவற்றின் காரணமாக அபரிவிதமான லாபங்களையும் அனுகூல பலன்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான சூழ்நிலைகளை சுக்கிரன் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். அதிக அளவிலான பொருளாதார ரீதியான மாறுதல்களையும் உயர்வுகளையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் 180 மாதங்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் பணம் மலை போல் குவியப்போவது நிச்சயமென்று சொல்லக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் உங்களை இனிதாக தேடி வருகிறது. ஆபரணங்கள், ஆடைகள் சேர்க்கையில் இந்த காலகட்டத்தில் அதிக அளவிலான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அகத்தோற்றம் மட்டுமல்லாமல் உங்களுடைய புறத்தோற்றமும் பொலிவு புத்துணர்ச்சி நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய அழகை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமாக கிடைக்கிறது.
இதன் காரணமாக தைரியம், விவேகம், துணிச்சல் நிறைந்த தன்னம்பிக்கை அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய திறமைகளுக்கு பலம் சேர்த்து உங்களுக்கான உயர்வு இடத்தை தக்கவைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். சுபவிசேஷ நிகழ்வுகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் அபரிவிதமான வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மத்திய மாநில அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களிலும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 9 கிரகங்களிலேயே சுபகிரகமாக சுகாதிபதியாக இருந்து கொண்டிருக்கிறார் சுக்கிரன். உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைய இனிதாக கிடைக்கிறது. உங்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் சகாயதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் கோச்சார விதிகளின் அடிப்படையில் அவர் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருப்பதை விட ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது என்பது அபரிவிதமான நிறைவான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கின்ற சுக்கிரன் கோச்சாரத்தில் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அள்ளி கொடுப்பார். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சங்கடங்களும் கஷ்டநஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். சுக்கிரன் மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பிரம்மாண்டமான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெறும்போது நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருவாய், நிரந்தரமான பணவரவு, வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறும்போது குருசுக்கிரயோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியான குருசுக்கிரயோகத்தால் பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் பல்வேறு விதங்களான கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது மாறுபட்ட சிறப்பு வாய்ந்த நல்லபல பலன்களை வாரி வழங்குவார். சுபகிரகமான தனக்காரரான குரு உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுப்பார். என்றாலும் அவர் சுமார் ஒரு வருட காலங்களில் உங்களுக்கு நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய குருவைப் போன்ற மற்றொரு கிரகம் சுக்கிரன். ஆனால் இந்த சுக்கிரன் குரு ஒரு வருடத்தில் செய்ய வேண்டியதை சுமார் 25-30 நாட்களிலேயே உங்களுக்கு பணவரவுகளை மலை போல் குவிப்பார் என்பதுதான் சிறப்பு.
எனவே சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக உங்களுக்கு கருதப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரனின் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்களான பிரச்சனைகள் நிறைந்ததான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாளுவது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாறுதல்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். நவக்கிரகங்களில் இயற்கையிலே சுபகிரகமாக திகழக்கூடியவரும் சுக்கிரன்தான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் பயணிப்பது என்பது சற்று சாதகமில்லாத அமைப்பாக அமையும். சுக்கிரன் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபபலன்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடியவர். நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அதிவிரைவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முதல் தர கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்தான் சுக்கிரன். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் அதிக அளவில் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்து ஓடும்.